புது பேருந்துகள் சாலையில் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கின்றவை 3004. அதில் லோ ஃப்ளோர் பஸ் 589. வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்குள் டெண்டர் முடியப்பட்டு கூண்டு கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வர இருப்பது 2232. டெண்டர் விடப்பட்டிருப்பது 1614. இது இல்லாமல் எலக்ட்ரிக் பஸ் 500க்கு டெண்டர் விடப்பட்டிருக்குது. இதல்லாமல் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பாக ஜிசிசி மெத்தடில் 500 பேருந்துகளுக்கு டெண்டர் விடப்பட்டிருக்குது. அது எலக்ட்ரிக் பஸ், அது மார்ச் மாதத்திற்கு பயன்பாட்டிற்கு வரும். அடுத்த 500 பேருந்துக்கு இப்பொழுது டெண்டர் நடைமுறையில் இருக்கு. தமிழறிஞர் கலைஞர், தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் 5 ஆண்டுகளில் வாங்கிய பேருந்துகள் 15,000 பேருந்துகள். அதிமுக ஆட்சி 10 ஆண்டு காலத்தில் வாங்கிய பேருந்துகள் 14,000. அதுவே 10 ஆண்டு இருந்தது 1000 குறைச்சி தான் வாங்கியிருக்காங்க அவங்க. அது மாதிரி தலைவர் கலைஞரை போல் கூடுதலாக பேருந்து வாங்கியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. வாங்காமல் விட்டது அவர்கள் தவறு.